உறவுகளை வணக்கம். இந்த வீடியோ வந்து நீங்கள் இதுக்கு முதல் நான் போட்ட வீடியோவோட தொடர்ச்சியாக தான் இருக்கும். முதல் போட்ட நான் வீடியோவில் ஜூலியர் பாஸில் மூலமாக சில்வ பிளானான்ற ஒரு இடத்துக்கு வாரன். அந்த சில்வர் பிளானாவில் இருக்கிற அந்த ஏரியையும் சர்விங் செய்கிற இடத்தை தான் இப்போ பார்க்க போகிறீங்க. இந்த ஜூலியர் பாஸும் இந்த சில்வர் பிளானாவும் அவ்வளோ அழகான இடம்ன்றதை காட்டுறதுக்காட்டி தான் நான் இங்கே வந்தேன். நான் நீங்கள் இந்த வீடியோ முழுக்க இந்த சென்ட் மோரிட்ஸ் எங்கதீன் இடங்களை தான் நீங்கள் பார்ப்பீங்க. ஜூலியர் பாஸால் வந்து சில்வர் பிளானா என்ற இடத்துக்கு தான் இப்போ வந்து சேர்ந்துருக்கிறோம்.
அப்படியே நீங்கள் வலது பக்கம் திரும்பி இதால் போனால் இத்தாலிக்கு போகிறோம். கேம்பிங்காரர்கிட்ட பார்க்கிங், இதில் கேம்பிங் பண்ணுற ஆட்களுக்கு இந்த இடம் வந்து பெரும்பாலும் எப்பயுமே காற்றாத்தான் இருக்கும். ஒரே காற்றுள்ள ஏரியா தான். போகிற வழியில் இருக்கிற சுவாரஸ்யமான விஷயங்களை உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இதான் அந்த ஏரி பாருங்க, எவ்வளோ விளையாட்டு காட்டினோம். நாங்கள் முதல் இருக்கோம் அதுவரை நடந்து வந்த நாங்கள் இருக்கா முதல் முறை வரக்குள்ள நல்ல வடிவாக இருக்குது. இந்த ரோட்டால் அப்படியே நேராக போனால் தான் காட்டுறான் சென்ட் மோரிட்ஸ்.
இதுக்காலையும் போய் உங்களுக்கு அந்த இடத்த காட்டுறேன். வேறு லெவலில் இருக்குது இந்த இடம். நல்ல காற்று. நான் ஹேண்டியில் வீடியோ எடுக்க பார்த்துறான், சரியான இறைச்சலாக இருந்துச்சு. நான் நினைக்கிறேன் நான் கதைச்சது உங்களுக்கு கேட்டிருக்கான்னு சொல்லி. நான் இப்போ வந்து கோப்ரோவில் திருப்பி மாற்றிருக்கிறேன்டா, ஹெட்ஃபோன் போட்டிருக்கிறபடியால். பாருங்க எப்படி இந்த சீனரி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? என்னத்தை நான் சொல்கிறது விவரிக்க, நீங்களே உங்களை கண்ணால் பாருங்க எப்படி இந்த இடம் காட்சி அளிக்குது. பார்த்தீங்களா அவ்வளோ வடிவாக இருக்குது. இதெல்லாம் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் அந்த காற்று பாருங்க, அந்த கொடியை பார்க்கல தெரியும் அவ்வளோ வீச்சாக காற்று அடிக்குதுன்னு சொல்லி. காற்று இவ்வளோ வீச்சாக இருக்கிறபடியால் நான் மயக்கு இல்லாமல் கதைக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. காற்று அவ்வளோ வீச்சாக அடிக்குது. இந்த பார்த்தீங்களா, இந்த இது வந்து இந்த ஏரி வந்து அப்படியே தொடர்ந்து அங்காலையும் போகுது. இங்கால குடிமனைகள் இருக்குது. நாங்கள் வந்தது இந்த மலைகளுக்கால. இது என்னன்னு தான் தெரியலை. இந்த கட்டடம் சர்ச்சும் இல்லை. ஆனால் கனகன இடத்துல இருந்தால் இங்கே ஆக்கள் வரியினம் வேறு வேறு நாடுகளில். பக்கத்து இத்தாலி தானே, நான் சொன்ன மாதிரி இந்த ரோட்டால் நேரம் போனால் இத்தாலி. பாருங்க எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்களா? கடல், அந்த கட கடல்னு திருப்பி சொல்கிறேன். இந்த ஏரி வந்து கொந்தளிக்கக்குள்ளேயே உங்களுக்கு தெரியும் அது காற்று எப்படி இருக்காண்டு. இதில் நார்மலாக காற்று தான், இந்த காற்றான இடம் தான் இந்த இடம். அதால தான் இவை வந்து அந்த இடத்துல கேம்பிங் அடித்து, இந்த கொடி பறக்கிற இடத்துல கேம்பிங் அடித்து இதில் வந்து சர்ஃபிங் செய்யணும். பதினோரு மணிக்கு வழிகிட்டு நான் இப்போ ரெண்டு மணி மூன்று மணி ஆகுதுன்னு நினைக்கிறேன். ரெண்டு முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு ஆகுது. திருப்பி வீட்டை போவோம். இன்றைக்கி மழை வராது. நான் ஒரு காணொளி உங்களுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது, எனக்கு ஒரு சந்தோஷம்தான். இதில் பார்க்கிங்கில் ஒருத்தன் உடைச்சி போட்டான்னு நான் இன்சூரன்ஸ் திருத்தி தரேன்னு சொல்லியிருக்கு. இது என்ன ஒருத்தி ஒளிஞ்சு நின்று எடுக்கிறாள் படம். காற்றுண்ட வீச்சு அப்படி. காணொளிகள் தொடர்ந்து என்னால் எடுத்து போட முடியாதால் மன்னிச்சுக்கொள்ளுங்க. என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறாக்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, என்ன நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தானே, இந்த காணொலிகளை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் நான் இடைக்குள்ள தான் வீடியோக்கள் போடுறது. அதால் அப்போ தான் உங்களுக்கு இந்த காணொலி வந்து சேரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி நான் போடுற காணொலி வந்து சேராது. பெரும்பாலும் நான் ட்ராவலிங் வீடியோ தானே போடுறேன். நான் வித்தியாசமான இடங்கள் நான் சுவிஸுக்கு போயிருந்து எடுத்து போடுவேன். ஆதரவு தர ஆட்களுக்கு என்ன நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காற்றுன்ற இதுகளே இல்லை, சரியான ஒரு வித்தியாசமாக இருக்குது. அந்த இடத்துல மட்டும் காற்றடிக்குது, அந்த இடத்துல அதுக்கான ஆட்கள் வரையினம் வந்து அதில் சர்விங் செய்கிறாங்க. ஒரு வித்தியாசமாக இருக்குது. மழை வராது, அப்படி இருந்தும் எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்குது மழை வர்றதுக்கு முதல் வீட்டை போவோம்னு சொல்லி. கிட்டத்தட்ட நூற்றி அறுபது கிலோமீட்டர் தள்ளி நிற்கிற வீட்டில் இருந்து போகிற வழியில் இருக்கிற சுவாரஸ்யமான இடங்களை தான் இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்ட போகிறேன். பாருங்கள், இப்போ போகிற வழியில் இருக்கிற இந்த இடத்த ஒரு மலை இந்த முன்னுக்கு இருக்கிறது எவ்வளோ வடிவாக இருக்குது இந்த இடம். இந்த இயற்கையை வந்து இயற்கைன்ற அழகே தனி அழகு தான். இன்றைக்கு கொஞ்சம் டிராஃபிக்குகள் குறைவாக இருக்கிறபடியால் எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கும் நல்லா வாட்சி போச்சு. ஆனால் மழை பெய்யாதன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. கோபுராவை மாட்டிட்டேனே, ஓகே பிரச்சனை இல்லை, துணிவாகவே போவோம். என்ன செய்கிறது, மழை வந்தால் ஒன்றுமே செய்ய இயலாது. இதுக்குள்ள அங்கேயும் மறைஞ்சு நிற்க இயலாது. என்ன நான் நினைக்கிறது பிரச்சனை இல்லை, கோபுராவை பழுதாக்கி விட்டுரும். அந்த அருவியும் வந்து எனக்கு ஒரு அழகை தருது. இந்த அருவி நல்ல வடிவாக இருக்குது இந்த மலை பிரதேசத்தில். அந்த அருவி, இந்த வீடுகளை பார்த்தீங்களா, அதில் இருக்கிற இந்த கல் வீடுகள்லாம் வடிவான வீடுகள். இந்த பாறாங்கல்லையும் இந்த மரம் முளைஞ்சிருக்கு பாருங்களேன். இந்த கல்லுகளுக்கு நடுவில் கிறிஸ்மஸ் ட்ரீன்னு சொல்லி இயலாது, அதே ஃபார்மில் தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் வித்தியாசமான இலைகள் கொண்ட மரமாக இருக்குது. சினோ டைமில், அதாவது வின்டர் டைமில் நீங்கள் இதுக்கு மேலே வர்றோன்னு சொன்னால் நிச்சயமாக நல்ல உடுப்புகள் போட்டு தான் வரணும். அதை விட என்ன நல்ல கார்களும் வச்சுருக்கணும். விண்டரை விண்டர் டயர் போட்டு நல்ல கார்கள் இருந்தால் தான் வரலாம். ஏன்னா இங்கே நல்ல ஸ்னோ கொட்டி கிடக்கும். இந்த இதில் என்ன ஸ்னோ கிளச்சர் இருக்குது, அந்த கிளச்சர்ன்னு சொல்கிறது. இதில் வேச்சி என்று அடிச்சுக்கிறாங்க. இதில் டாய்லெட் வசதியும் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க யாரும் வார ஆட்களுக்கு, டூரிஸ்ட்டுக்கு. இதால் இருட்டி கொண்டு வருது, கொஞ்சம் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. பா மழை வந்தால் தடீரெண்டு தான் வரும். ஆண்டவரே வரக்கூடாது நினச்சி கொண்டு போவோம்.
இங்கே கொஞ்சம் குளிராக தான் இருக்குது, மேலே கொஞ்சம் குளிர்தன்மையாக. அதில் ஒரு ஆள் ஃபோட்டோ ஷூட்டிங் செஞ்சுட்டு இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி நாலு மீட்டர் உயரம் இந்த இடம் காட்டுறான். ரெண்டாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி நாலு மீட்டர் உயரத்தில் நிற்கிறோம் இப்போ. அந்த மலைகள் தொடர பார்த்தீங்களா? இதில் ஏதோ ஒரு மலையில் தானே வந்து பனி சறுக்குறானுகள். இல்லை கன இடங்கள் இருக்குது பனி சறுக்கு விளையாடுற இடங்கள். இதிலிருந்து பார்க்கக்குள்ள அங்கால வெயில் அடிக்குது. நல்லா இருக்குது இந்த இடம். என்ன அந்த வித்தியாசமான ஒரு உணர்வை கொண்டு வருது. பார்த்தீங்களா? கீழே இருந்து மோட்டார் சைக்கிளில் முருகி கொண்டு வராங்க. இதிலிருந்து கர்ணம் தான் நேர விட்டா. போராக்கள் நோம்பெல்லாம் வந்து கை காட்டுவினம், எதுக்க வராக்கள் இப்படி காட்டுவினம், வணக்கம் சொல்கிற மாதிரி. அது இந்த கேவுகள்லையும் காட்டுறாங்களப்பா. அவ்வளோ ஒரு ஆபத்தான விஷயம். அவன் ஒழு ஒழுங்காக பிடிக்கலன்னு சொன்னால் எனக்கு தான் கொண்டு வந்து அடிப்பான். நாங்கள் சரியாக போயும் பிரயோசனம் இல்லை. முதல் வந்து இடங்களும் தெரியாது. வரக்குள்ளே கொஞ்சம் நான் ஸ்லோவாக தான் வந்த நான் என்ன கேமராக்களும் வச்சிருக்கலாம் ஸ்பீட் லிமிட்டுக்கு. நாங்கள் எங்கேன்னு இருக்கிறான் அவன் காசு எடுக்க. நல்லபடியாக அவனை பிரிட்ஜ் ஒன்று அடிச்சிருக்கு. ஃபோட்டோ ஷூட்டிங்குக்கு நல்ல இடம். பாருங்க, இங்கால கருவு முகிலாக இருக்குது, அங்கால சூரிய வெளிச்சம் அடிக்குது. என்ன ஒரு சீனரியா, படங்களில் வர மாதிரி இருக்கு இல்லை ஷூட்டிங் டைமுகள். இது நல்ல வடிவான ஒரு இதாக தான் இருக்குது பாருங்க, அவ்வளோ வடிவாக இருக்குது இடம். கவனம் மான் வரும் என்று போட்டிருக்கிறான். சில தான் ரோட்டுகளை தாண்டலாம் இது காட்டுகளுக்குள்ள இருந்து. இப்போ நாங்கள் ஃபுல் ஸ்பீடாக வந்தோம்னு சொன்னால் இதாக போயிடும், கஷ்டத்தில் போய் முடிஞ்சிடும். ஸ்பீட் வந்து எண்பதுக்கு மேலே போகலாம்னு நினைக்கிறேன். இல்லை ஒரு இடத்துலையும் ஸ்பீட் லிமிட் போட்டு காட்டல. இந்த வீடை பார்த்தீங்களா? ஆண்டவரே, இப்படி ஒரு வீட்டில் இருக்கிறேன்னு சொன்னால் எப்படி இருக்குமா? வருஷத்துக்கு தேவையான மாதம் முழுக்க தேவையான சாமானெல்லாம் மாட்டி போட்டுக்கொண்டு தான் வந்திருக்கோம். அடிக்கடி போக இல்லாத வழியால்.
ஒரு வித்தியாசமான ஒரு கிராமமாக இருக்குது. இந்த வீடை பாருங்களேன், இந்த வீடு உடைக்காம வச்சுக்கிறாங்களேன்டா. ஓ, என்ன நடந்தது முன்னுக்கு பிளாக்ட் ஆயிட்டு. அவனும் அவன் சுவிஸ்காரன், அவன் இத்தாலிக்காரன். ரோட்டை கிராஸ் ரோட்டை பிளாக் பண்ணி போட்டானுங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து. விளையாட்டை பாருங்களேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து வந்திருக்கலாமே ஐயா. அதில் தானே கண்ணாடி வச்சிருக்கிறாங்க. ஷோ, உங்களை நான் என்னன்னு சொல்கிறேன். எடு எடு நட்ட இடம் இருக்கு. அவன் பெரிய லோட்டு மரம் இல்லை ஏற்றி கொண்டு போகிறான். அம்மா ஆண்டவரே செய்து விட்ட வேலை கொஞ்சம் ஒரு காராக இருக்கு. இதுவும் இன்னும் ஓடுதானே. அறுபது எழுபது வருஷத்துக்கு அந்த கார்கள் எல்லாம் இன்னும் ஓடுது பாருங்க மலையாள. ஓ, இந்த காற்றுல சில வேளை சின்ன சின்ன பூச்சிகள் அப்படியே பறந்து வந்து டொங் டொங்குன்னு அடிக்கும் ஹெல்மெட்டில். மோட்டர் சைக்கிள் ஓடுற ஆட்களுக்கு அந்த அனுபவம் இருக்கும். இந்த பூச்சிகள் வண்டுகள் மாதிரி இப்போ வெயில் நேரங்களில் அவை கொஞ்சம் பெரு பெருகிறதும் கூட தானே. அவ சும்மா கண்ணாடியில் வந்து அடிப்பினோம். சில அந்த முன்னு கண்ணாடிக்கு வந்து ஒட்டி போட்டு இருக்கும். நான் ஈர துணியால் துடைக்கிறது நிப்பாட்டி. கொசுகள் கொசுக்களும் இருக்கு, கொசு தொல்லை. ஆஹா ஆஹா பாருங்களேன், இது நல்லா இருக்கு. தண்ணி வந்து நல்ல க்ரீன் கலராக இருக்குது பார்த்தீங்க. ஆமா சோறு. இந்த அருவியை பார்த்தீங்களா? என்ன ஒரு அருவியா, அவ்வளோ தண்ணி மேலேருந்து வருது. இந்த கடல் வந்து இந்த கடல் இந்த ஏரி வந்து பச்சை பசேலண்டு இருக்க, அந்த பச்சை கலரில் இருக்குது. பச்சை பசேலண்டு சொல்கிறது தாவரங்களை தானே, அந்த பச்சை கலரில் இருக்குது. நார்மலாக நீல கலர்ல இருக்கிறது, ஆனால் பச்சை கலரில் இருக்குது.
நான் இப்போ போகிற வழியில் ஒரு பவுசே ஒன்று எடுப்போம்னு நின்றேன். அப்போ நான் அந்த கவனிச்சேன். பாருங்க, இதில் வந்து ஒரு இங்கிலாந்துக்காரன்ட பைக் ஒன்று நிற்குது. எத்தனை கிலோமீட்டர் இங்கிலாந்துலேருந்து வந்து ஓடி வந்துருக்காங்க. யூகேன்னு அடிச்சிருக்கு பார்த்தீங்க. நல்ல பைக் ஒன்று, பிஎம்டபிள்யூ பைக் தான். பாருங்க, ஒரு அதிசயம் தான். நான் ஒரு நாளும் இவ்வளோ தூரம் முடிந்தது பார்க்கல. இங்கிலாந்துலேருந்து வந்திருக்கிறான் சுவிஸுக்கு.
Thank you for watching my video.